Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தை நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சர்ச்சு வந்து சர்ச்சு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நம்ம அதாவது நம்ம இடத்த ஒட்டினா அப்போ தான் சர்ச் இருக்குது, நல்லா பக்கத்தில் இருக்குது. இப்போ எங்கள் தோட்டத்தில் என்னென்ன செடிகள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன மரங்கள்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இந்த செடி வந்து என்னது அப்படின்னா காட்டு பிச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த செடி நிற்கிது. அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பிச்சி வந்து நட்டி வச்சோம். அதுக்கு பிறகு அதில் வந்து ஒரு மாதுளை செடி நின்றுச்சு. மறுபடியும் இது வந்து ரோஸ், என்ன கலர் அப்படின்னு தெரில, இப்போ தான் மொட்டு வந்திருக்கு, அப்படியே இருக்குது. அதுக்கு பிறகு இதுலேயும் ரோஸ் தான் நிற்கிது. இதுவும் ரோஸ் தான். ரோஸ்லாம் என்னென்ன கலர்னு தெரியாது. இதில் ஒரு ரோஸ் இருக்குது. இதில் வந்து இப்போ தான் ரெட் கலரில் இருக்கா, நல்லா அதாவது மெரூன் மாதிரி இருந்துச்சு அந்த கலரில். இப்போ தான் ஒரு மொட்டு வந்திருக்கு. மறுபடியும் இது அவ்வளோ. இது வந்து செவந்தி வந்து இது வச்சுருந்த நட்டி. இது வந்து கனகாமரம். அடுத்து வந்து இது வந்து கனகாமரம் செடி. அப்புறம் அது பக்கத்தில் இருக்கிறது என்ன கொஞ்சம் கனகாமரம் செடி இருக்குது. இதுவும் கனகாமரம் தான், இதுவும் கனகாமரம் தான் வச்சுருக்கோம். இதில் வந்து கரும்பு வந்து வச்சுருக்கோம். அது கரும்பு கொஞ்சம் தழுத்துருக்கு. மறுபடியும் இது வந்து அந்த அது என்னது டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூவு. மறுபடியும் இது வந்து சக்கை மரம், அதாவது பலா மரம். இது வந்து பலா மரம். அதுக்கு அங்கே நிற்கிற மரங்கள்லாம் அது வந்து வேறவங்க இடம். நம்மளுக்கு வந்து இந்த கல்லுக்கட்டுக்கு இங்கே தான் நம்மளுக்கு உண்டு. அதனால் இந்த சக்கை இது வரைக்கும் உண்டு. அதுக்கு அங்கே அதில் கல்லுக்கட்டு உண்டு. சக்கை எப்படி இது காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இதில் வாசல்கிட்ட ஒரு சக்கை. அடுத்து இதில் வந்து ஒரு செம்பருத்தி செடி அது நிற்கிது. செம்பருத்தி அது நல்லா கொஞ்சம் பூக்கும் இதாக இருக்குது பார்த்தீங்களா? இது வரைக்கும். மறுபடியும் தென்னை மரம். அதுக்கு பிறகு அந்த சைட்லேயே ஒரு பப்பாளி மரம் உண்டு. இது வந்து செந்தங்கு இந்த மரம். அதுக்கு அடுத்து வந்து அதில் ஒரு இந்த நம்ம இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். ரொம்ப புல்லாக முளைச்சிருந்துலாம் அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஒரு பைப்பு இருக்குது. இதுதான் வீடு. இப்போ வீட்டில் ஆள் இருக்காங்க. அதுக்கு பிறகு சீட்டு போட்ட வீடு தான், நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். அடுத்து வந்து இந்த இருக்குல்ல, இதில் இப்போ தான் செந்தங்கு வந்து நல்லா இதுன்னி வருது. அடுத்து இது வந்து சக்கை மரம், அதாவது இதுவும் ஒரு பலா மரம். அங்கே ஒன்று நின்றுச்சு முன்னாடி, இது பின்னாடி சைடில் ஒன்று. இதில் வந்து கொஞ்சம் நல்லா காய்ச்சிச்சு. நாங்கள் இதில் உள்ள பழம் வந்து சாப்பிட்டு பார்த்தோம் பார்த்தோம் நல்லா இருந்தது. மறுபடியும் அந்த பலா கொட்டெல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ இது எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு நல்லா வந்துருந்து. அந்த கணுவுலேருந்து வெடித்து அப்படியே வந்து வந்திருக்குமா. அதாவது சக்கை பார்க்காதவங்களுக்காக இதை சொல்கிறேன். அப்படியே வந்திருக்கோம் சக் பலா மரத்தில் இப்படி தான் காய்ச்சி கிடக்கும். மறுபடி மாமரம், அதில் மேலே காமிச்சது மாமரம். இது வந்து தண்ணி தொட்டி. மறுபடியும் இதில் தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து நான் தண்ணி எடுத்து ஊற்றுவேன். அதனால் இதுலேயும் ஒரு தென்னை மரம் இருக்குது. அப்புறம் பின்னாடி அதில் வந்து வாழை அது இருக்குது, வாழை மரம் நிற்கிது. அதில் வந்து ஒரு வாழை கொலையும் போட்டிருந்து அதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து இதில் வந்து இதில் தென்னை மரம் தான் இருக்குது. இது நாங்கள் இப்போ சின்னது நட்டி வச்சோம். அப்புறம் இதில் ஒரு பெரிய மரம் இருக்கா. அப்புறம் அது வந்து ஒரு புளிய மரம் நிற்கிது. இதில் தென்னை மரம் காய்ச்சிருக்கு. அடுத்து வந்து இந்த பக்கம் நெ நிறைய வாழை அதெல்லாம் நிற்கிது. மறுபடியும் இந்த பக்கம் சவுக்கை, மறுபடியும் தென்னை எல்லாமே நிற்கிது. அதாவது சாரி தவுக்கு சவுக்கை இல்லை, அந்த தேக்கு தேக்கு தென்னை எல்லாம் நிற்கிது. அடுத்து வந்து இந்த இடம் அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம இப்போ என்ன மேலே போய் பார்க்கலாம். நிறைய வாழைலாம் நின்றுச்சுல்ல, அதெல்லாம் வெட்டிட்டோம். ஏன்னா அவ்வளோமே ரொம்ப இதாக இருந்தது. அதெல்லாம் அதெல்லாம் வெட்டி எடுத்து நல்லா வண்டி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அப்படியே இது பண்ணியாச்சு. அப்படி இருக்கும். அடுத்து வந்து இதிலலாம் ஃபுல்லாக வைக்கிற மரங்கள் நிற்கிது. ஒவ்வொரு மரம் என்னதெல்லாம் நிற்கிதுன்னு சொல்கிறேன். இதில் வந்து ஒரு பப்பாளி நிற்கிது, அதாவது நாட்டு பப்பாளி. அடுத்து வந்து ஒரு தேக்கு நிற்கிது. அதுக்கு பிறகு ஒரு அந்த அதாவது கொப்புள் காம்போ வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது இப்போ தான் சின்னதாக இருக்குது. இனிமே தான் இது நல்லா பெருசாக காய்க்கும். இந்த மரம் தான் இது. இது சின்னதுலேயே நல்லா காய் வந்துட்டு இங்கே உள்ளெல்லாம் ரெண்டு மூணு காய் கிடக்குது. அந்த அழகாக நல்லா குருத்து வர்றதில் இந்த இதிலலாம் வந்திருக்கு. அந்த சைடில் இந்த இதிலலாம் வந்திருக்கு. அப்படி நிறைய வந்திருக்கு. இப்போ தழுவடித்து வந்திருக்கு. அடுத்து இந்த சைடில் பார்த்தா இதில் வந்து வாழை மரம் நிற்கிது. இது வந்து ரசகசலியும் நிற்கும். மறுபடி நம்ம வாழை வாழை என்ன ரெண்டு மூணு வாழை இது சொன்னாங்க அவங்க அப்பா, அது நிற்கிது. மறுபடியும் இதில் மாதுளை மாதுளைய மேலே வந்து நல்லா காய் நல்லா பெரிய காயாக இருக்குது மாதுளை. இந்த கிடக்கு பார்த்தீங்களா. இதில் ஒரு மாதுளை காய் கிடக்கு. அடுத்து அப்படியே நம்ம அந்த சைடில் பார்க்கலாம். அந்த பக்கமும் ஒன்று கிடக்குது. நிறைய பூ வந்திருக்கு. இதில் வந்து மாதுளை வந்து மாதுளை செடி நிற்குதா. அடுத்து வந்து இதில் பாருங்கள், இதுலேயும் நல்ல ஒரு பெரிய காய், ரெண்டு காய் கிடக்குது. மாதிரி அவ்வளோ பிஞ்சு பிடிச்சி உருந்து எடுத்து விழுந்துருது. நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் இருக்கும். சரி பார்க்கலாம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. இது நல்லா நாட்டு மாதுளை, நிறைய கிளை அடித்து வந்திருக்கா, அது நிற்கிது. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு மர வெண்டை அது வந்து நிற்கிது. இது வந்து ஐயமாயிடுச்சு, என்னை வெட்டி தூரப்பட வேண்டியதான். அப்புறம் கரும்பு நட்டி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த நான் காமிச்சோம்ல அந்த கொப்பளிக்காய், அந்த இதில் உள்ள இதுதான் நல்லா இருக்கும். சிலது வெள்ளையாக இருக்கும், பச்சையாக இருக்கும், சிலது வந்து நல்லா செவு செவுன்னு இருக்கும் அந்த இது. அடுத்து வந்து இதில் ஒரு மல்லிகையும் பிச்சியும் நிற்கிது இதில். இது நல்லா இப்போ கொஞ்சம் நல்லா தழுத்து வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தைய அப்படி ஒன்றும் வரல. என்ன அப்படின்னா அவ்வளோ காஞ்சு போய் நின்றுச்சு. அவங்க இடம் விற்கும்போது அவ்வளோ செடி சத்து அப்படி எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணியிருக்கு. இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் மரம், இது வந்து மலை பாஞ்சுன்னு சொல்லாங்கள அந்த மரம், அதெல்லாம் கொஞ்சம் வாடி போயிட்டு. இதில் வந்து கமுகு, அதாவது பாக்கு, அது நிற்கிது. இதில் விட்ருக்கோம். இந்த பக்கம் வந்து அந்த சைடில் வந்து குளம், அது பாறைக்குண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியா தான். நம்ம அதை அங்கே போய் பார்க்கலாம். இது இதில் நிற்குதா. அதுக்கு பார்த்தா இதில் நம்மளுக்கு தேக்கு அப்படியே இதில் மரங்கள் இருக்குது. அதில் தென்னை மரம் நிற்கும். மறுபடி நிற்குதா. மறுபடியும் இதுலேயும் தென்னை மரம் அதெல்லாம் நிற்கிது. மறுபடியும் வாழை நிற்கிது. ரெண்டு மூணு வாழைகள்லாம் விட்டு வச்சுருக்கோம். தண்ணி இல்லாமல் மரங்கள் எல்லாமே அப்படியே இந்த குறும்பெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே இதாக இருக்குது. மறுபடியும் வாழை நிற்கிது. மறுபடியும் இதில் ஒரு ரெண்டு தென்னை மரமும் நிற்கிது. இது இப்போ சின்னதாக வச்சுருக்காங்க ரெண்டானா. அடுத்து இதில் வந்து ரெண்டு மூணு மரங்கள் நிற்கி, ஒரு அஞ்சாறு மரம் நிற்கிது தென்னை மரம். அப்புறம் நம்ம அப்படியே நம்ம கீழே போய் நம்ம பார்ப்போம். தோட்டத்தில் வந்து மரம் என்னதெல்லாம் நிற்கிதுன்னா பப்பாளி நிற்கிது, மாதுளை நிற்கிது, மாமரம் நிற்கிது, ரெண்டு சக்கை நிற்கிது, மறுபடியும் பாஞ்சு நிற்கிது, மலை பாஞ்சு. அதாவது பாஞ்சு அப்படின்னா என்ன சொல்ல, சீத்தாப்பழம் சொல்லுவீங்களா, அதில் பெரிய பழமாக இருக்கும் அது. இந்த கல்லுக்கட்டுக்கு இங்கே தான் நம்மளுக்கு. நான் தான் அந்த கல்கட்டில் ஏறுறேன். இது கட்டிட்டோம் அப்படின்னா அந்த சைடில் நம்ம போக முடியாது. நம்ம இந்த சைடில் நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலை அதெல்லாம் நிற்கிது. அடுத்து வந்து புளிய மரம் நிற்கிது. அப்படியே எல்லாமே நிற்கிது. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பாறைக்குண்டு. நம்ம இடத்துக்கு பின்னாடி இதில் வந்து நிறைய ஆட்கள் இந்த துணிலாம் துவைக்காங்க பார்த்தீங்களா, படித்தர மாதிரி கட்டி அதில் நல்லா தண்ணி எடுத்து அவங்க துணி துவைச்சி அதிலே குளிச்சுக்கிடுவாங்க. நல்லா நீட்டாக இருக்கும். ஆனால் தண்ணி நல்லா தெளிஞ்சாப்ப இருக்கும். நல்லா ஆழமும் உண்டு. அப்படியே இருக்கும். சுற்றி வீடு, நடுவில் தான் அந்த குளம் அது இருக்குது. இது குளம்னு சொல்ல முடியாது, பாறையில் ஊறுற ஊற்று தண்ணி. அந்த பாறை குண்டு அப்படி தான் சொல்லுவோம். அது ஊறிக்கிட்டே தான் இருக்கும், வற்றாது. அந்த கிணறு போல் அப்படியே கிடக்கும். அதனால் அது அப்படியே இருக்கும். அடுத்து வந்து பாறைலாம் உங்களுக்கு தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏற்கனவே அந்த வீடியோவில் நம்ம போட்டிருந்தோமா, இப்படிதான் இருக்குது. இந்த மட்டெல்லாம் கிடக்கிறது பக்கத்து வேலையில் உள்ளவங்களுக்கு, அது அவங்க வேலை தான். அவங்களுக்கும் கொஞ்சம் மாமரம் அதெல்லாம் நிற்கிது, அப்படியே நிற்கிது.
அடுத்து நம்மளுக்கு வாழை வந்து கொலை போட்டிருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல, அது இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ரசகசலி வாழை வந்து கொலை போட்டிருக்கு. இனிமேல் அது வந்து கொஞ்சம் நல்லா விளைஞ்ச பிறகு தான் அதை வெட்டணும். இங்கே அது காயெல்லாம் இருக்கும், அதனால் அப்படி இருக்குது. மறுபடியும் அதுலேயும் லைனாக மரங்கள்லாம் வச்சு விட்ருக்கு. மறுபடியும் இந்த இடத்துலேருந்து அங்கே கேட்டு வர நம்மளுக்கு உண்டு. இதுதான் நம்மளுடைய வீடு, நம்மளுடைய சாரி நம்மளுடைய தோட்டம். நம்மளுடைய தோட்டத்தில் என்னென்ன மரங்கள்லாம் இருந்துன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.